எல்லோருக்கும் வணக்கம். அப்புறம் borewell ல புதுசு புதுசாக பிரச்சனை வருதுங்க. இன்றைக்கி வந்திருக்கிறது ஆயிரத்தி முந்நூற்றம்பது அடி borewellங்க. ஆயிரத்தி முந்நூறு அடிக்கு மாட்டியிருக்காங்க. பைப் வந்து கட்டாகி போயிருக்குது. எப்படி கட்டாயிக்குன்னு பாருங்க, ஒரு நிமிஷம் இந்த அளவுக்கு காட்டுக்கும் போது பைப்பு சென்டர் பைப் கட்டாக்கி தெரியுதுங்களா? இதைத்தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோங்க. borewell பாருங்க ஓப்பனாக இருக்குது. மீதி பைப் பூரா கழண்டு உள்ளே விழுந்துருச்சுங்க. பாக்கி பைப்பு மேலே இருந்த பைப்பை மட்டும் கழட்டி இதில் போட்டிருக்காங்க. உள்ளே இருக்க பைப்பை நாம் இப்போ எடுக்க போகிறோம். இது அப்படியே பின்னாடியே பார்த்துட்டே வாங்க.
பைப் நூற்றி பிடிச்சிங்களா? தெரியுதுங்களா?
சரி சாமி, அந்த பாய் கொஞ்சம் அந்த அளவுக்கு பண்ணிங்க.
கொடுங்க.
ம், விடு சாமி.
ம் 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 போகுது. இதை ஊற்று, தண்ணி ஊற்று, தெரியுதுங்களா?
சும்மா சுற்றியும் லேசத்தை வடியுது.
ம் ஊற்று விடு.
விடுங்க சாமி, விடு
இதான் கொட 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 கொடன்னு கேட்குறது.
விடு விடு போட்டு விடு.
ஆ சொல்லுங்க. நான் வெளியே வேலைக்கு வந்துட்டேங்க, ரெண்டு மூணு நாள் ஆகுது. ஆ சரி. சோத்தே வடிவில்லையா? வாட்டர் சர்வீஸ் கொண்டு வந்துருக்கோம்.
ம், ஒரு கிளாஸ் கிளாஸ் விடு விடு.
ஒரு அளவு சலாசி விடு விடு.
இங்கே லைட்டு லைட்டு கப்ளிங் கீழே போச்சு. வைக்க கிளார் அடிக்குது.
கழட்டுங்க. என்ன கிளாம் போடுறீங்களா கீழே? ஆ நீ ஓட்டுன.
ஆன் பண்ணு.
ஆ.
இதெல்லாம் சுத்த முடியாது. இதெல்லாம் ம். அப்படி இல்லைண்ணா, நீங்கள் எனக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து இதே ரோடு நேர் வந்துச்சுன்னா அப்புறம் க கணக்கு கம்மியாகும். அதுக்கு தான் சொல்கிறேன். ம் ஆ சரிங்க.
கீரை நட்டுறவனி
ஆ அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
இந்த நின்று நம்ம.
ஆ சரி.
போட்டணும்.
ஓட்டுங்க. அறுத்து வேண்டாம் வேண்டாம், அறுத்து மேலே தூக்கி.
ரைட், டாக்டர் எடுத்து வச்சுட்டு டம்மி வச்சு மூடிடும். இப்போ இந்த போரில் மோட்டர் மேலே வந்துருச்சுங்க. இது V six motor, V four pump போட்டிருக்காங்க. மொத்த ஆழம் பாருங்க, அறுபது அறுபது லென்த் இருக்குது. ஒரு லென்த்து இருபது அடி. அறுபது லென்த்துக்கு ஆயிரத்தி இரநூறு. அந்த உடஞ்ச பைப் ஒன்று இருபது அடிங்க. அப்போது ஆயிரத்தி இரநூத்தி முப்பது அடிக்கு பக்கம் மாட்டியிருக்காங்க. நீட்டாக வந்து வெளியே எடுத்து கொடுத்துட்டோங்க. விவசாய borewell அல்லது தொழிற்சாலை, வீடு, இந்த மாதிரி ஏதாச்சும் போர்வெல்லில் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க எங்கள் நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. இந்த பைப் தான் உடஞ்ச பைப்புங்க. இது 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 வெளியே வந்தது. அது மறுபடியும் அந் அந்த பைப்பு உள்ளேருந்து வந்ததுங்க. வெளியே நீட்டாக கழட்டிட்டோம். இன்றைக்கி எங்களுக்கு வேலை கொடுத்ததுங்க மேட்டுக்கடையில் செல்வகுமார் அப்படிங்கிற நண்பருங்க. ரொம்ப காலமாக எங்களை கூப்பிட்ருக்காருங்க. borewell இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனையாச்சுன்னா எங்களை கூப்பிட்டு விட்ருவாருங்க. உள்ளே உளுந்தது, உள்ளே சிக்கிட்டது ஏதாச்சும் எடுக்கணுன்னு எங்களை காண்டாக்ட் பண்ணி விட்ருவாருங்க. அவருக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.